இப்போ சில பேர் சொல்கிறாங்க, ஓம் நம சிவாய அப்படின்னு வீட்டில் சொல்லக்கூடாது, அந்த மந்திரத்தை வீட்டில் சொல்லக்கூடாது, சிவாய நமன் தான் சொல்லணும் அப்படிங்கிறாங்க. உண்மை என்ன அப்படின்னு பார்த்தா, இந்த சிவஞான சித்தியார், சிவஞான போதம், உண்மை விளக்கம், இந்த மாதிரி சைவ சமய நூல்களில் பார்த்தோம்னா என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, சிவாய நமங்கிறது தியானிக்கக்கூடிய மந்திரம், ஓம் நம சிவாயங்கிறது தான் வாய் விட்டு சொல்லக்கூடிய பஞ்சாட்சர மந்திரம். சிவாய நமக்கும் ஓம் நம சிவாயக்கும் என்ன டிஃபரன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் நம சிவாயாங்கிறதுல ஓம்காரம் முதலில் இருக்கும், சிவாய நமங்கிறதுல சிகரம், சிவனை குறிக்கக்கூடிய சிகரம் முதலில் இருக்கும். அந்த சிவாய நமங்கிறத வந்து வெகு விரைவாக இறைவனை நாம் அடையக்கூடிய வழியாக சைவ பெரியவர்கள் கருதுகின்றார்கள். அது மட்டுமல்ல, சிவாய நம என்று சிந்தித்திருப்போருக்கு அபாயம் ஒரு நாளும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த சைவ பெரியவர்கள், சமய குறவர்கள்லாம் சொல்றது, சிவாய நமங்கிற மந்திரத்தை மனதிற்குள் தியானித்து கொண்டிருக்க வேண்டும், மனதிற்குள் சிந்தித்து கொண்டு இருக்க வேண்டும். அவங்க சொல்லியிருப்பாங்க சிவாய நம என்று சாற்றுவோருக்குன்னு சொல்லியிருக்கலாம். அவங்க அப்படி சொல்லலை, ஓம் நம சிவாயன்னு சொல்றத சொல்லணும்னு சொல்றாங்க. ஆனா அதே சமயத்துல சிவாய நம அப்படிங்கிறத வந்து சிந்தித்து இருக்க வேண்டும், அதாவது மனதிற்குள்ளாகவே தியானிக்க வேண்டும். மந்திரங்களை வந்து சில பல முறைகளில் வந்து ஜபிக்க முடியும், சில பல முறைகளில் வந்து தியானிக்க முடியும். அதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில மந்திரங்களை வாய் விட்டு சொல்றது. இதை பாராயணமெல்லாம் பண்ணுறோம் இல்லையா? இப்போ லலிதா சகஸ்ரநாமம், விஷ்ணு சகஸ்ரநாமம், ஸ்ரீருத்ரம், இதெல்லாம் வந்து பாராயணம் பண்ணுவாங்க. சதுர்வேத பாராயணம் இதெல்லாம் பண்ணுவாங்க. இதெல்லாம் வந்து பாராயணம் வாய் விட்டு சொல்லலாம், மந்திரத்தை வாய் விட்டு சொல்லக்கூடியது. சில மந்திரங்கள் இருக்கும், அவை வந்து உதடு மட்டும் அசைய வேண்டும், சத்தம் வெளியில் வராமல் சொல்லக்கூடிய மந்திரங்கள் ஒன்று சிலது இருக்கிறது. இன்னும் சில மந்திரங்கள் இருக்கிறது, உதடு கூட அசையக்கூடாது, வாய் நாவு சொல்லக்கூடாது, மனதிற்குள் தியானிக்க வேண்டும். அப்படிப்பட்ட மந்திரம்தான் சிவாய நம. அதைத்தான் சிவாய நம என்று சிந்தித்திருப்போர்க்கு அப்படின்னு சொன்னாங்க. அதனால இப்ப சில பேர் குழப்பிட்டு இருக்காங்க, ஓம் நம சிவாயன்னு சொல்லக்கூடாது, சிவாய நமன்னு தான் சொல்லணும்னு. நீங்க மனசை போட்டு குழப்பிக்கவே குழப்பிக்காதீங்க. எப்பவும் சொல்ற மாதிரி ஓம் நம சிவாய, ஹரஹர சங்கர சிவசிவ சங்கர அப்படிங்கிற மந்திரங்களை சொல்லுங்க. சிவாய நமன்னு உங்களை சொல்லணும்னு தோணுச்சுன்னா மனசுக்குள்ளேயே சிவாய நமன்னு சொல்லுங்க. நான் வந்து குளிக்காம இருக்கேன், அப்படி இருக்கேன், இப்படி இருக்கேன், சொல்லலாமா அப்படின்னா கண்டிப்பாக சொல்லலாம். சிவன் என்பவர் ஜோதி வடிவமானவர், அவருக்கு வந்து தீட்டே கிடையாது. இதுக்கு ஒரு உதாரணம் கூட உண்டு. அதாவது இந்த மயிலாப்பூர்ல திருஞான சம்பந்தரை தன்னுக்குள் ஐக்கியப்படுத்தும் பொழுது அங்கே ஒரு பெண் மட்டும் அந்த திருமண கூட்டத்தில், இந்த பூம்பாவையோடு திருமணம் நடக்கிறது திருஞான சம்பந்தருக்கு, அங்கே சிவபெருமான் எழுந்தருளி அவர்களை தனக்குள் ஐக்கியப்படுத்திக் கொள்கிறார். அப்போ ஒரு பெண் மட்டும் அந்த ஜோதியில் கலக்காமல் தனித்து நிற்கிறார்.
அப்ப ஏன் என்று கேட்கிறார் திருஞான சம்பந்தர். ஏம்மா நீ வரல அப்படின்னு கேட்கிறார். உடனே அந்த பெண் சொல்லுது, சுவாமி நான் வீட்டு விளக்காக இருக்கிறேன், நான் வரக்கூடாது அப்படின்னு சொல்லுது. உடனே திருஞான சம்பந்தர் சொல்றார், சிவம் என்பது ஜோதி வடிவம், நெருப்பு வடிவம், நெருப்புக்கு ஏதம்மா தீட்டு, அதே போல்தான் சிவநாமத்தை சொல்வதற்கு எந்த தீட்டும் கிடையாது. குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் எந்த கோயிலுக்குமே வந்து ஒரு நாள் வந்து ஒரு சூரிய உதயமாகி சூரிய அஸ்தமனமாகும் வரை ஒரு தீட்டு வீட்டுக்கு, அதாவது தீட்டு வீடு என்றால் ஒரு இறப்பு வீட்டுக்கு சென்று விட்டு கோயிலுக்கு செல்லக்கூடாது. ஆனால் தீட்டு வீட்டுக்கு சென்று விட்டு, அந்த இறப்பு வீட்டுக்கு சென்று விட்டு குளித்து விட்டு சிவன் கோயிலுக்கு செல்லலாம், அதில் தவறே கிடையாது. இது வந்து சிவ வழியை பின்பற்றக்கூடியவர்கள், சைவ சமயத்தை பின்பற்றக்கூடியவர்களுக்கு இது நன்றாகவே தெரியும். சிவபெருமானுக்கு தீட்டென்பதையே கிடையாது. அதில் வந்து நீங்கள் எப்போ வேணும்னாலும் எந்த நிலையில் வேண்டுமானாலும் சிவாய நம என்ன உள்ளத்தில் தியானிக்கலாம். அதே மாதிரி ஓம் நம சிவாய அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு வந்து எந்த காலகட்டம், எந்த இதுவுமே, எந்த தடையுமே கிடையாது. எல்லாரும் குழப்புற மாதிரி நீங்கள் குழம்பிக்காதீங்க. முதல்ல சொன்ன மாதிரியே சிவாய நமங்கிறத மனசுக்குள் சொல்ல வேண்டிய மந்திரம், ஓம் நம சிவாயங்கிறது வாய்விட்டு சொல்லக்கூடிய மந்திரம். எந்த மந்திரத்தை சொன்னாலும் சிவனருள் நிச்சயம் கிடைக்கும். அதில் குறிப்பாக சிவாய நம என்று தியானித்தால் சிவபெருமானுடைய அருளானது வெகு விரைவாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சைவ சமய பெரியோர்கள் சொல்லியிருக்கிறாங்க. உண்மை விளக்கம், சிவஞான போதம், இது மாதிரி நூல்கள் எல்லாம் வந்து இதுக்கான விளக்கம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது வந்து நீங்கள் படிக்க முடிஞ்சவங்க படித்து பாருங்கள். இல்லைன்னா வந்து யாராவது படித்தவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. சிவாய நமங்கிறது தியானிக்கவும், ஓம் நம சிவாயங்கிறது வாய்விட்டு சொல்லவும் உரிய மந்திரம். எல்லாம் வல்ல சிவபெருமானுடைய அருளால் எல்லா மக்களும் இன்புற்று இருக்க வேண்டும். ஓம் நம சிவாய.